ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்கானிக்கும் இடையே நடக்க போகிற மூணாவது டி ட்வெண்ட்டி கேமில் பார்த்தீங்கன்னா டீம் இந்தியாவில் வந்து ஒரு மூணு மிகப்பெரிய சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சவுத் ஆப்பிரிக்க மண்ணில் டி ட்வெண்ட்டி தொடரை வந்து இழந்தது கிடையாது தொடர்ந்து வந்து நம்ம வந்து ஜெயிச்சு தான் வந்துட்டு இருக்கோம் டெஸ்ட் தொடரில் வேணும்னா இந்தியா வந்து சவுத் ஆப்பிரிக்க மண்ணில் இது வரைக்கும் ஜெயிக்காமல் இருக்கலாம் ஆனால் டி ட்வெண்ட்டி வரும்போது டி ட்வெண்ட்டி அப்படின்னு வரும்போது நம்மளுடைய கை வந்து ஓங்கியிருக்கு அந்த மாதிரி சூழலில் மூணாவது டி ட்வெண்ட்டி கேம் வந்து வால்வாசாவா அப்படிங்கிற முக்கியமான ஒரு போட்டி இந்த கேமில் வந்து ஜெயிச்சா மட்டும்தான் தொடரை வந்து நம்ம வந்து சமன் பண்ண முடியும் அதுவும் வந்து ஸ்கைக்கு வந்து ஒரு கேப்டனாக இது வந்து மிகப்பெரிய ஒரு தொடராக வந்து பார்க்கப்படுது அந்த வகை வந்து தோல்வியை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மூணு பேர் வந்து ஸ்கை தூக்கி இருக்காரு முதல்ல பாத்தீங்கன்னா சுமன் கில்லே கில்லு வந்து அந்தளவுக்கு ஃபார்மில் இல்லை இருந்தாலும் வந்து ஃபார்மில் இருக்க ருத்ராஜை தூக்கிட்டு சீனியர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து கில்லுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க ஆனால் அவர் வந்து டக் அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்தார் இதனால் வந்து சுமன் கில்லு வந்து தூக்கிட்டு திரும்ப ருத்ராஜ் கோட்டை வந்து பிளேயிங் லெவனுக்குள்ளே சூரியகுமார் யாதவ் வந்து கொண்டு வந்திருக்காரு அடுத்தது பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவுக்கு வந்து ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்தாங்க அந்த வாய்ப்பை வந்து அளவுக்கு வந்து பெட்டராக அவர் வந்து பயன்படுத்திக்கல இப்போ அதனால் வந்து டி நம்பர் ஒன் பவுலரான ரவி பிஷ்னாயை பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்து கொண்டு வர போகிறாங்க அதே மாதிரி பேட்டிங் லைனப்பில் வந்து இன்னொரு சேஞ்சும் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க திலக்குர்மா வந்து தூக்கிட்டு அவருக்கு பதில் பார்த்தீங்கன்னா டி ட்வெண்ட்டியில் வைஸ் கேப்டனாக இருக்கக்கூடிய ஸ்ரேயா சையரை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க இந்த மூணு அதிரடியான சேஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்திய நிலை வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது இன்னொரு புறம் வந்து பவுலிங் யூனிட் வந்து சுமாரான நிலைமையில் தான் வந்துருக்கு தீபக் சாகர் வந்து சொந்த காரணங்களால் தொடர விட்டு விலகிட்டார் இதனால வந்து மூணு வேகப்பந்து வீச்சாளர்களோட ஹர்ஷ்தீப் சிங் முகேஷ்குமார் சிராஜ் இவங்க மூணு பேரோட தான் ஆட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து அணி வந்து இருக்காங்க நன்றி